ஹலோ, வணக்கம் வந்து நமஸ்தே, நமஸ்காரம். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தமிழன் ஸ்ரீலம் ஆர்ஜி குட்டி பிரகாஷ். ஒவ்வொரு நாளும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் கருத்துக்களையும் கேட்கறாங்க. இன்னைக்கு என்ன கேட்க போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சாதனை நாயகன் சரித்திர நாயகனாக மாற முடியுமா அல்லது சரித்திர நாயகன் சாதன நாயகனாக மாற முடியுமா தான். யார் அந்த சாதனை நாயகன், யார் அந்த சரித்திர நாயகன்? அவர் தாங்க நம்ம நாமக்கல் எஸ்கே சரவணகுமார். தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு எப்படியாவது பாத்தீங்கன்னா நடனத்துறையில சாதிக்கணும், நடனம் ஆடுபவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அங்கீகாரம் இந்த சமுதாயத்தில் கிடைக்க வேண்டும் அப்படின்னு போராடக்கூடியவர். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 ஆண்டுகளாக எஸ்கே சரவணன் அவர்கள் கவிதாலயா நடனக்குழு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்திட்டு வர்றார். எந்த ஒரு நிறுவனரும் பாத்தீங்கன்னா ஆட மாட்டாரு, எந்த ஒரு நிறுவனரும் பாத்தீங்கன்னா இறங்கி வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டார். ஆனா தன்னுடைய வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்துல நடிகர்கள் மூலமா, கிட்டத்தட்ட வந்து நடிகர்கள் மூலமா பல நடிகர்களை உருவாக்கியவர் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருந்தா ஒரு நடிகரை பார்த்து பண்றாங்க. அது மாதிரி நடிகரை பார்த்து பல வேடமிட்டு ஆரம்ப காலகட்டங்கள்ல மக்களை மகிழ்விச்சுட்டு இருந்தார். ஒரு சாதாரணமா வந்து 100 பேர் ஆரம்பிச்ச இந்த கவிதாலயா நடன குழு இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே பாத்தீங்கன்னா 20,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதுல இருக்காங்க. ஒரு சாதாரண லாரி டிரைவரா இருந்து இன்னைக்கு வந்து சாதாரண ஓட்டுநரா இருந்து நடன பங்கேற்பாளராகவும் அதை நடனத்தை அமைச்சு நடன ஒரு குழுவிற்கே பாத்தீங்கன்னா தலைமை தாங்குற அளவுக்கு வந்திருக்கிறார். இவரும் ஆடக்கூடிய மனிதர் தான். கிட்டத்தட்ட வந்து 44 வயது. தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரே ஒரு லட்சியத்தை கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வந்து நாகரீக வாழ்க்கையில ஒரு கிராமத்துல பாத்தீங்கன்னா திருவிழா நடக்குதுன்னா நடனம் ஆட போவோம். அந்த நடனத்துல பாத்தீங்கன்னா ஆபாசம் பாத்தீங்கன்னா வரும். எப்படியாவது ஆடும் பெண்களுக்கு உதவிகரமாக ஆபாசத்தை ஒழிக்க வேண்டும், மக்கள் மத்தியில் நடனம் நல்ல பெயரை பெற வேண்டும் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் ஓயாத மனிதன். நினைக்கும் பொழுது உண்மையாலுமே வந்து ஒரு கண்ணீர் துளி வருகிறது. என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு பொண்ணு ஆடுது அப்படின்னா கவர்ச்சிக்காக ஆடுபவர்கள் தான், அதை ரசிப்பவர்கள் ஆயிரம் இருக்காங்க. ஆனா அவங்களோட வழியை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனா இந்த மனிதன் பாத்தீங்க அப்படின்னா ஆபாசத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே போராடி கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான மனிதன். இந்த ஒரு அற்புதமான மனிதரை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தது என்னுடைய அன்புமிக்க பாசமிக்க உறவான அரினிஷா. இப்படிப்பட்ட உறவுகள் வந்து இன்னும் இந்த தமிழகத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இவங்களை பத்தி நிறைய பேர் தெரியாம இருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. பல தங்கைகளின் உணர்வுகளை புரிந்து வைத்த எஸ்கே சரவணன் அவர்கள் நினைக்கும் பொழுதே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. சரவணன் சார், நிச்சயம் வந்து ஒரு சாதாரணமா இருந்து இந்த இடத்துக்கு வருவீங்க அப்படின்னு வந்து யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 குறும்படம் பண்ணியிருக்கிறார், படங்களை எடுத்துக்கொண்டே இருக்கிறார், வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறார்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். பேசும்போதே கண்கள் கலங்குகிறது. தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். பல அவமானங்களையும் பல கஷ்டங்களையும் கடந்து வந்த எஸ்கே சரவணன் அவர்கள் இன்றைக்கு நாமக்கல்ல கவிதாலயா அப்படிங்கிற நடனக்குழு வந்து அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறார். நிச்சயம் வந்து இவருக்கு எங்களுடைய பண்பலையின் சார்பா அன்பு கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஆபாசத்தை ஒழிக்கணும், இந்த நடனத்துறையில நல்ல கலைஞர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், புதுமுகங்களை அறிமுகம் செய்ய வேண்டும் என்று ஒரு சாதாரண கலைஞனாக போராடி கொண்டிருக்கிறோம். அன்பு மிக்க ஓட்டுநர், அன்புமிக்க நிறுவனர், கவிதாலய நடன குழுவின் தலைவர் அன்புமிக்க எஸ்கே சரவணன் அவர்களுக்கு என்னுடைய சார்பா அன்பு கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நடனம் ஆடுபவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கைத்தட்டி கூத்தாடிகளாக தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு உங்க பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 20,000 பேர் இருக்காங்க அப்படின்னா அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற நல்ல உறவுகள் தான் அப்படிங்கிறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. வாழ்க்கையில நல்லவங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். ஆனா அந்த நல்லவங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா நம்ம தான் முடிவு பண்ணோம். நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் குழுவிற்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய அன்பு கடந்த வாழ்த்துக்கள். சாதாரணமான நடன ஆரம்பித்து இன்னைக்கு வந்து சரித்திரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த சரித்திர பயணத்தில் என்னுடைய பங்களிப்பும் நிச்சயம் இருக்கும் என்று கூறி உங்களை பற்றி பேசி விடைபெறுகிறேன். என்ன நண்பர்களே, நல்ல மனிதர்களை நாளுக்கு நாள் இந்த சமூகத்தில் அறிமுகப்படுத்துறதுல வந்து நம்ம துணையா இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல மனிதரை இன்னைக்கு அறிமுகம் செய்து வைத்த அனைவருக்கும் நன்றி. அது மட்டுமல்லாமல் அரிநிஷாவிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க பல்லாண்டு, வளர்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.